வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, savukku sankar மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை சென்னை உயர்நீதிமன்றம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். சென்னை பெருநகர காவல் ஆணையர் பிறப்பித்த குண்டாஸ் வந்து ரத்து வந்து செய்யப்பட்டிருக்கு. ஆல்ரெடியே சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சவுக்கு சங்கர் பேசினதுக்கு அவர் மீது ஆக்ஷன் வந்து எடுக்கலாம், ஆனால் குண்டாஸ்ல வந்து ஆக்ஷன் எடுக்கிறது வந்து தப்பு, குண்டாசெல்லாம் தடுப்பு காவல் சட்டத்தெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா மறுபடியும் ஆங்கிலேயர்களுடைய பீரியடுக்கே நம்ம வந்து போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப சென்னை உயர்நீதிமன்றம் சவுக்கு சங்கருக்கு எதிராக போடப்பட்ட அந்த குண்டாசை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. நீதியரசர் SM Subramaniam, V Sivagnanam அப்படிங்கிற அவங்களுடைய அமர்வு இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவு திமுக கவர்மெண்ட்டுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கவலையில் திமுக அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். செந்தில் பாலாஜி அவர்கள் மீதான சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, இந்த வழக்குல குற்றச்சாட்டை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் போன் பண்ணணும் அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு நீதிமன்றத்தில் சொன்னாங்க. ஆனால் நீதிமன்றம் அதை வந்து அக்செப்ட் பண்ணல. ஸோ அதன் எதிரொலியாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டு பதிவு நிறைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? தமிழக அரசு போக்குவரத்து கழகம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல பணிபுரிந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு 8.5 ஆண்டுகளாக 102 மாதமாக அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படலை, ஓய்வூதியத்தையும் முறைப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிந்து லாஸ்ட் 8 வருஷத்துல கிட்டத்தட்ட 93,000 பேர் வந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. அந்த 93,000 பேருக்கான அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படலை, இன்னும் வழங்கப்படலை. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் 18 மாதங்கள்ல ரிட்டையர் ஆயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான பண பலனும் இப்போ வரைக்கும் வழங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு கால பண பலனையும் இன்னும் திமுக கவர்மெண்ட் வழங்கலை அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. காரேஸ் நடத்துறதுக்கெல்லாம் வந்து தமிழக அரசாங்கம் நிதி ஒதுக்கி வேஸ்ட் பண்ணிக்கிருக்காங்க, அனாவசியமாக செலவு பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் வேலை பார்த்து ரிட்டையர் ஆயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய அந்த பணம், அந்த பண பலன், மருத்துவ காப்பீடு இதெல்லாம் வழங்கப்படாமையே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் டயத்தில் வந்து வேலை நிறுத்தம் வந்து பண்ணுவாங்க. அப்போ கவர்மெண்ட் வந்து ஏதாவது சொல்லி வந்து சமாளிக்கும். இது தொடர்ந்து கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த வாட்டியும் பொங்கல் வரைக்கும் இழுத்துட்டு போகாம திமுக கவர்மெண்ட் அவங்களுக்கு சேர வேண்டிய பண பலன், அகவிலைப்படி உயர்வு இதெல்லாம் வந்து உரிய முறையில் சீக்கிரம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவு தமிழக அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.